வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சிந்து நதிநீர் பங்கீடு ஒப்பந்தத்தை இந்தியா நிறுத்தினாங்களே, இதனால பாகிஸ்தான் குய்யோ முயோன்னு கதறிக்கு இருக்கானுங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பிலால் புட்டோ, முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் பெனாசிர் பூட்டோவுடைய மகனா இந்த பிலால் பூட்டோ, இந்த ஆள் என்ன பேசியிருக்காருன்னா கம்ப்ளீட் ஹேட் ஸ்பீச்சை வந்து பேசியிருக்காரு இந்த ஆள். ஒன்று, சிந்து நதியில தண்ணீர் ஓடணும், இல்லை என்றால் இந்தியர்களின் ரத்தம் ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிலால் பூட்டோ பேசியிருக்கான். எப்படி? சிந்து நதியில ஒன்று தண்ணி ஓடணும், இல்லைன்னா இந்தியர்களுடைய ரத்தம் ஓடும் அப்படின்னு வெறுப்பு பேச்சை வந்து பேசியிருக்கான். இதுக்கு நம்ம மத்திய அமைச்சர்கள்லாம் தரமான ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்க. ஹர்தீப் சிங் பூரி இருக்கார்ல, சென்ட்ரல் மினிஸ்டர், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தண்ணீரே இல்லாத அந்த சிந்து நதி இருக்கு பார்த்தீங்களா, ஏன்னா நாங்கள் அந்த ஒப்பந்தத்தை நிறுத்திட்டோம், அப்போ உங்களுக்கு தண்ணி கிடைக்காது, சிந்து நதி கிடைக்காது, அப்போ தண்ணீரே இல்லாத அந்த ஆற்றுல எங்கேயாவது இடம் பார்த்து குதிச்சு ரத்தத்தை சிந்திக்க அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் மினிஸ்டர் ஹர்தீப் சிங் பூரி பதிலடி கொடுத்திருக்காரு. அனுராக் தாக்கூர் இருக்காருல்ல, முன்னாள் சென்ட்ரல் மினிஸ்டர், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சிந்து நதியில் யாருடைய ரத்தம் சிந்தப்படும் என எதிர்காலம் சொல்லும், பொறுத்திருந்து பாருங்க, யாருடைய ரத்தம் சிந்து நதியில வந்து சிந்தப்படும் அப்படிங்கிறத வெயிட் அண்ட் வாட்ச் அப்படின்னு அனுராக் தாக்கூர் வந்து சொல்லியிருக்காரு. எதனால பாகிஸ்தான் இப்படி கதறிக்கு இருக்காங்க தெரியுமா? சிந்து நதி மூலமாக தான் கிட்டத்தட்ட தொண்ணூறு விழுக்காடு பாகிஸ்தான்லேயே ஓரளவு வளமான மாநிலம் அப்படின்னா பஞ்சாப் மாநிலம். பஞ்சாபா இந்தியா தானே பஞ்சாப் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேட்கலாம். பாகிஸ்தான்லேயும் ஒரு பஞ்சாப் இருக்கு, அந்த பஞ்சாப் தான் ஓரளவு வளமான மாநிலம். அதுல தொண்ணூறு பர்சன்டேஜ் தண்ணி அந்த பஞ்சாபுக்கு சிந்து நதி மூலமாக தான் கிடைக்குது. அதை நிப்பாட்டிட்டா டோட்டல் காலி, விவசாயம் எல்லாமே படுத்துக்கும். ஒன்று. ரெண்டாவது, அறுபது சதவீதத்துக்கு மேலான பாகிஸ்தானியர்கள் அந்த சிந்து நதி படுகையில தான் வசிக்கிறாங்க, வாழ்றாங்க. அப்ப தண்ணீர் இல்லை அப்படின்னா கடுமையான பஞ்சம் ஏற்பட்டு சிவியரா பாதிக்கப்படுவாங்க ஒட்டுமொத்த பாகிஸ்தானும். அப்படிங்கிறதுனால தான் இப்போ பாகிஸ்தானு கதரோ கதரோன்னு கதறிக்கு இருக்கானுங்க. பாகிஸ்தானுடைய ஹை அபிஷியல்ஸ் எல்லாம் என்ன சொல்றானுங்க தெரியுமா? சிந்து நதியை நிறுத்தினது கிட்டத்தட்ட போருக்கு சமம், பாகிஸ்தான் மீது நாங்கள் போர் தொடுக்கிறோம் அப்படின்னு இந்தியா சொன்னதுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானுடைய ஹையர் அபிஷியல்ஸ் எல்லாம் பேட்டி கொடுக்கறத பார்க்க முடியுது. பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர், சாமி இதெல்லாம் பண்ணிடாதீங்க, வேணா நாங்கள் ஒரு இன்வெஸ்டிகேஷன், அந்த பகல்காம் டெரர் அட்டாக் குறித்து நாங்கள் ஒரு விசாரணை நடத்துகிறோம், நியூட்ரலான விசாரணை நடத்துகிறோம், யார் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு அந்த விசாரணை நடத்தி வேணா நாங்கள் ஆக்ஷன் எடுக்கிறோம் அப்படின்னு பாகிஸ்தானுடைய பிஎம் சொல்லியிருக்காரு. அவரே குண்டை வைப்பாராம், அவரே எடுப்பாராம், நீங்களே பண்ணிட்டு நீங்களே விசாரணை பண்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்திய மக்கள் கொதிச்சு போயிருக்காங்க. இப்ப சீமான், சீமானுடைய கருத்தும் ஒரு பெரிய டிபேட்டா மாறி இருக்கு. சீமான் என்ன சொல்லியிருக்காரு? சிந்து நதியை தடுக்கும் முடிவை கைவிட்டுருங்க, பயங்கரவாதிகளுடன் மோதாம முப்பது கோடி மக்களின் வாழ்வாதாரத்தை தடுப்பது என்ன நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் பேட்டி கொடுத்திருக்காரு. அண்ணே, உங்களுடைய தலைவர் பிரபாகரன் இருக்காருல்ல, அவரு இலங்கை கவர்மெண்டோடு இருந்த மோதல் காரணமாக, பிரச்சனை காரணமாக மாவிலி ஆறு உடைய டேம் இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய கேட்ஸை வந்து அவர் தடுத்தாரு, மூடினாரு. அந்த மாவிலி ஆறு டேம்ல இருந்து கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் வில்லேஜஸுக்கு அந்த தண்ணி வந்து போக வேண்டியது. ஆனா பிரபாகரன் அவர்கள் தடுத்தார். இதுக்கு என்ன சொல்ல போறீங்க?
பிரபாகரன் உங்களுடைய தலைவர், உங்களுடைய ரோல் மாடல் அப்படின்னு சொல்றீங்களே, அவரே மாவிலி ஆறு தண்ணீரை அவர் தடுத்தாரு இலங்கை கவர்மெண்ட் மீது இருந்த கோபத்தின் காரணமாக. இப்ப இதுக்கு என்ன ஜஸ்டிபிகேஷன் கொடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜக கேள்வி எழுப்புறாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். சரி, தண்ணி தானே வேணும், இந்தாங்க ஜீலம் நதியுடைய தண்ணியை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா தரமான சம்பவம் பண்ணியிருக்கு. சிந்து நதியை வந்து நிப்பாட்டிட்டாங்களா? இப்ப வறட்சிக்கு பாகிஸ்தான் மக்கள், பாகிஸ்தான் கவர்மெண்ட்லாம் தயாராகி இருக்காங்க. அந்த தண்ணியை நிப்பாட்டி விட்டானுங்க. இனி வந்து நம்ம வறட்சியை வந்து சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ப்ரிப்பேர் ஆகி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் திடீர்னு ஜீலம் நதியிலிருந்து ஃப்ளட்டு வந்து ஏற்பட்டிருக்கு. தண்ணி பெருக்கெடுத்து பாகிஸ்தானுக்குள்ள ஓடி இருக்கு. இது அங்கிருந்த மக்கள்லாம் எதிர்பார்க்கல. இந்தியன் கவர்மெண்ட் தான் தண்ணியை வந்து முன்னறிவிப்பு இல்லாமல் திறந்து விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உரி டேம்ல இருந்து தண்ணியை வந்து முன்னறிவிப்பு இல்லாமல் திறந்து விட்டுட்டாங்க, அதனாலதான் பெரிய ஃப்ளட்டு. இந்த திடீர் வெள்ளப்பெருக்கு காரணமாக நாங்கள் எங்களுடைய இடத்தை காலி பண்ண வேண்டிய சூழல் வந்திருக்கு, அவ்வளவு பெரிய ஃப்ளட்டு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பாகிஸ்தான் கவர்மெண்ட் இப்போ இந்தியாவுக்கு வந்து கை காமிச்சிட்டு இருக்காங்க. இது மாதிரி நிறைய செய்திகள் வந்து நடந்துருக்கு. இதை பத்தி உங்களுடைய பார்வைகள் என்ன? குறிப்பா சீமானு சிந்து நதியை தடுக்க முடிவை கைவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னது பெரிய ஒரு டிபேட்டா வந்து மாறி இருக்கு. இதை பத்தியெல்லாம் உங்களுடைய பார்வைகளை கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.